வாட்ஸ்அப்புக்கு போட்டியாக களம் இறங்கிய இந்தியாவின் அரட்டை செயலி சிறப்பம்சங்கள் என்ன என்பதை விரிவாக பார்க்கலாம். உலக அளவில் மிகவும் பரவலாக பயன்படுத்தப்படும் ஒரு மெசேஜிங் செயலியாக வாட்ஸ்அப் இருந்தாலும், அதற்கு போட்டியாக இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட அரட்டை என்ற ஒரு புதிய செயலி தற்போது தேசிய அளவில் கவனம் பெற்றுள்ளது. வாட்ஸ்அப்புக்கு ஏன் அரட்டை ஒரு சிறந்த மாற்று? இது இந்தியாவின் சொந்த தயாரிப்பு. அரட்டை செயலி முழுவதுமாக இந்தியாவில் தயாரிக்கப்பட்டது. இது ஒரு சுதேசி செயலியாக கருதப்படுவதால் இது தேசப்பற்றுமிக்க பயனர்களை அதிகம் ஈர்க்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அரசியல்வாதிகள் மற்றும் திரையுலக விளையாட்டு பிரபலங்கள் இந்த செயலியை பயன்படுத்த தொடங்கினால் இதன் பயன்பாடு இன்னும் அதிகரிக்கும் என்று கருதப்படுகிறது. பாதுகாப்பு மற்றும் தனியுரிமை வசதி. அரட்டை செயலி பயனர்களின் தனியுரிமைக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கிறது. பயனர்களின் தரவு தனிப்பட்டது என்றும் மூன்றாம் தரப்பினருடன் பகிரப்படாது என்றும் ஜோகோ நிறுவனம் உறுதியளிக்கிறது. இருப்பிட தகவல்கள், தனிப்பட்ட விவரங்கள் உட்பட சில தரவுகளை சேகரித்தாலும் அவை என்கிரிப்ட் செய்யப்பட்டு தேவைப்பட்டால் பயனர்கள் அவற்றை நீக்க கோரலாம். வாட்ஸ்அப் சில நேரங்களில் தனது கொள்கைகளை மாற்றியமைக்கும் போது தனியுரிமை குறித்த அச்சங்கள் எழும். ஆனால் அரட்டை செயலியின் பாதுகாப்பு அம்சங்கள் இந்த அச்சங்களை குறைக்க உதவுகின்றன. எளிமை மற்றும் நம்பகமான செயல்பாடு. அரட்டை செயலி வாட்ஸ்அப்பை போலவே மெசேஜ் அனுப்புதல், ஆடியோ மற்றும் வீடியோ அழைப்புகள், புகைப்படங்கள், ஆவணங்கள் மற்றும் வாய்ஸ் மெசேஜ்களை பகிரும் அம்சங்களை கொண்டுள்ளது. அதன் விநியோகிக்கப்பட்ட கட்டமைப்பு காரணமாக இது வேகமாகவும் நம்பகத்தன்மையுடனும் செயல்படுகிறது. வாட்ஸ்அப் தனது குழு உரையாடல்களில் புதிய அம்சங்களை அறிமுகப்படுத்தி வந்தாலும் அரட்டை செயலி அதன் எளிமையையும் தனியுரிமையையும் ஒரு முக்கிய அம்சமாக முன்னிறுத்துகிறது. வாட்ஸ்அப் உலக அளவில் மிகப்பெரிய பயனர் தளத்தை கொண்டுள்ளது. அதே சமயம் அரட்டை இன்னும் ஆரம்ப நிலையிலேயே உள்ளது. இருப்பினும் உள்நாட்டு தொழில்நுட்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் போக்கு அரட்டைக்கு சாதகமாக அமைகிறது. வாட்ஸ்அப் தொடர்ந்து புதிய அம்சங்களை அறிமுகப்படுத்தி வருகிறது. குழு உரையாடல்களில் யார் ஆன்லைனில் இருக்கிறார்கள் என்பதை அறியும் வசதி, நிகழ்வுகளை அமைக்கும் RSVP அம்சம், புதிய ஈமோஜிகள் மற்றும் ஸ்டேட்டஸ் ஷார்ட்கட்கள் போன்ற பல அம்சங்களை வாட்ஸ்அப் அறிமுகப்படுத்தியுள்ளது. அரட்டை செயலி தனது அடிப்படை அம்சங்களில் கவனம் செலுத்தினாலும் வாட்ஸ்அப்பின் இந்த புதிய அம்சங்கள் அரட்டையில் இன்னும் வரவில்லை. மொத்தத்தில் அரட்டை செயலி வாட்ஸ்அப்புக்கு ஒரு தீவிர போட்டியாளராக உருவெடுத்து வருகிறது. அதன் முக்கிய பலம் அது ஒரு இந்திய தயாரிப்பு மற்றும் அதன் தனியுரிமை பாதுகாப்பு ஆகும். இருப்பினும் வாட்ஸ்அப்பின் மிகப்பெரிய பயனர் தளத்தையும் தொடர்ந்து மேம்படுத்தப்படும் அதன் புதிய அம்சங்களையும் சமாளிப்பது அரட்டை செயலிக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கும். கடந்த 3 நாட்களில் அரட்டை செயலியின் தினசரி பதிவுகள் 3000-இலிருந்து 3,50,000 அதிகரித்துள்ளன. மத்திய அரசின் ஆதரவு, சமூக வலைதளங்களின் கவனம் மற்றும் தனியுரிமைக்கு முக்கியத்துவம் தரும் இதன் கொள்கைகள் ஆகியவை உலகளாவிய செயலிகளுக்கு ஒரு சிறந்த மாற்றாக இதனை நிலைநிறுத்தியுள்ளன. பல பயனர்கள் இந்த அரட்டை செயலியை வாட்ஸ்அப்பை காட்டிலும் சிறந்த இந்திய மெசேஜிங் செயலியாக அடையாளப்படுத்தி வருகின்றனர். வாட்ஸ்அப்புக்கு டஃப் கொடுக்கும் அரட்டை அப்ளிகேஷன் ஒரு தமிழரால் உருவாக்கப்பட்டது என எத்தனை பேருக்கு தெரியும்? இந்தியாவின் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பரிந்துரைக்கப்பட்ட ஆப்களில் அரட்டையையும் சேர்த்து உள்ளூர் டிஜிட்டல் தளங்களை சப்போர்ட் செய்யுமாறு குடிமக்களை பகிரங்கமாக வலியுறுத்திய போது இந்த நோக்கத்தின் காரணமாக இது பல மடங்கு அதிகரித்தது. அதே நேரத்தில் விவேக் வாத்வா போன்ற உயர் தொழில்நுட்ப குரல்கள் இதை முயற்சித்து பார்த்து அதன் மெழுகூட்டலை பாராட்டியதால் மெசேஜ் அனுப்புதலில் இதை இந்தியாவின் வாட்ஸ்அப் கில்லர் என்றும் அழைத்தனர். அரட்டையின் முக்கிய அம்சம் வாட்ஸ்அப் போலவே இருக்கு. அரட்டை அச்சுஅசல் வாட்ஸ்அப் போலவே குரூப் சாட், தனிப்பட்ட chat, voice call, video call போன்ற பல அம்சம் இருக்கிறது. மேலும் இதில் தங்களின் எந்த தனிப்பட்ட சாட்டையும் நோட்டமிடுவதில்லை என்று உறுதி செய்துள்ளது மற்றும் டேட்டா பிரைவசியில் பல மடங்கு பாதுகாப்பாக இருக்கும் என ஸ்ரீதர் வெம்பு தெரிவித்தார். மேலும் எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் சிறிய வேலைகள் நடந்து வருவதாக தெரிவித்தார். அரட்டை CEO Sridhar Vembu யார்? இந்திய கோடீஸ்வர தொழிலதிபரும் பன்னாட்டு நிறுவனமான ஜோகோ நிறுவனத்தின் தலைமை தலைவரும் மற்றும் தலைமைச் செயலதிகாரியும் ஆவார். இவர் தமிழ்நாட்டின் 1968ஆம் ஆண்டு தஞ்சாவூரில் பிறந்தார். அரட்டை ஆப் பயன்படுத்துவது எப்படி என பார்க்கலாம்.
அரட்டையை கூகுள் பிளே ஸ்டோர் அல்லது ஆப் ஸ்டோரிலிருந்து டவுன்லோட் செய்யலாம். ஆப்பை இன்ஸ்டால் செய்த பிறகு உங்கள் மொபைல் நம்பரை உள்ளிடவும். உங்கள் மொபைல் நம்பரில் பெறப்பட்ட OTPயை உள்ளிட்ட பிறகு ஒரு அக்கவுண்ட் உருவாக்கப்படும். நண்பர்களே, ஒரு இந்தியராய் இந்திய தயாரிப்புகளை ஊக்கப்படுத்துவோம். நீங்கள் அரட்டையா பயன்படுத்துபவர்களே எனில் கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளை அறிய நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.